Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வசந்தபாலன் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் ஒரு கருத்து எழுதியிருக்கிறார். அதாவது தமிழ் சினிமா உலகம் வந்து தனித்தனி மரமாக இருக்குது, தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் மலையாள திரைப்படம் உலகமும் பார்த்திங்கன்னா ஒரு தோப்பாக இருக்குது. அங்கே வந்து ஃபகத் ஃபாசில் சொல்கிறாரு, இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ள மலையாள திரையுலகில் அனைத்து ஜேனர்களும் நிறைந்த திரைப்படங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்றாரு. அது அங்கே சாத்தியமாக இருக்குது. இங்கே நடிகர்கள் ஒரு மரம், தயாரிப்பாளர் ஒரு மரம் அப்படியாக இருக்கிறாங்க அப்படின்றாரு. 250 திரைப்படம் வந்ததுன்னா ஒரு 2-3 திரைப்படம் தான் ஒரு கமர்ஷியலாக இருக்குது, ஜனங்க ரசிக்கக்கூடிய திரைப்படங்களாக இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய வருத்தத்தை வெளியிட்டிருக்கிறாரு. உண்மையிலேயே அவர் இந்த வருத்தம் வந்து தமிழ் சினிமா உலகம் அப்படி தான் பார்க்கணுமா?
நிச்சயமா வசந்தபாலனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய, அறிவுபூர்வமாக பேசக்கூடிய ஒரு இயக்குனர். இங்கே நிறைய இயக்குனர்கள் இருக்காங்க, அவர்களெல்லாம் இந்த மாதிரி சிந்திப்பவர்கள் அல்ல. அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கமர்ஷியலான ஒரு சிந்தனையோடு உள்ளவங்க, அப்படிப்பட்ட படங்களை மட்டுமே எடுப்பவர்கள் தான் இங்கே நிறைந்திருக்கிறார்கள். வசந்தபாலன் போன்ற இயக்குனர்கள் வந்து அபூர்வமாக தான் இருக்காங்க. வசந்தபாலனை பொறுத்தவரை அவர் தனக்காக கவலைப்படுவதை விட தான் சார்ந்த திரையுலகம் குறித்தும் அக்கறை கொண்டிருக்கிற, அது குறித்து கவலை கொண்டிருக்கிற ஒரு இயக்குனர். அதை கடந்த காலங்களில் நம்ம பல்வேறு விஷயங்களில் பார்த்துருக்கோம். முக்கியமாக அவருடைய முகநூல் பக்கத்தில் தொடர்ந்து இது போன்ற கவலைகளை, வருத்தங்களைலாம் அவர் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு பதிவாக தான் இதை நான் பார்க்குறேன். அவர் சொல்கிற சூழல் தான் இங்கே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து இந்த திரையுலகில் இயங்குகிறவர்கள், நடிகர்களாக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த திரையுலகம் சார்ந்த நோக்கம் ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நான் நல்லா இருக்கணும், நான் ஜெயிக்கணும், நான் சம்பாதிக்கணும், இதுதான் இவர்களுடைய மூன்று முக்கிய குறிக்கோள். என்ன சொல்லப்போனால், இந்த நீ வாழ பிறரை கெடுக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பிரபலமான செய்யுங்குது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் வாழ யாரை வேணும்னாலும் கெடுக்கலாம், அதுதான் ஒவ்வொருத்தரும் மைண்டில் வச்சுட்டு இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் ஒவ்வொருத்தருமே வசந்தபாலன் சொல்கிற மாதிரி தீவாக இருக்காங்க. ஒரு நடிகர் இருக்கார் அப்படின்னா ஒரு படத்தில் நடிக்கணும், அந்த படம் வெற்றி அடையணும், அதன் மூலமாக நாமும் உயரணும், நம்மை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர் லாபம் அடையணும், இயக்குனருக்கு வந்து ஒரு அடுத்த படம் கிடைக்கணும், அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியனுங்களுக்கு வந்து வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஸோ இந்த மாதிரி தாட்டு இருக்கவே இருக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த படம் ஓடணும், நான் சம்பாதிக்கணும், நான் அதிக சம்பளம் வாங்கணும், இதுதான் ஒரு நடிகனுடைய அதிகபட்ச லட்சியமாக இருக்கணும். அதே மாதிரி அந்த தயாரிப்பாளர் இந்த படம் எடுக்கணும், நான் சம்பாதிக்கணும், விநியோகஸ்தர் சம்பாதிக்கணும், தியேட்டருக்காரன் சம்பாதிக்கணும்னு இவர் நினைக்க மாட்டார். அதே மாதிரி இயக்குனர் பார்த்தா எனக்கு பேர் கிடைக்கணும், தயாரிப்பாளர் எக்கெடுக்கட்டு ஒளிஞ்சா எனக்கு கவலை இல்லை, என்ன இந்த படத்தை வந்து நான் இத்தனை கோடி பட்ஜெட்டை தான் நான் எடுப்பேன், அப்படி எடுத்தால் தான் எனக்கு பேர் கிடைக்கும், இதனால தயாரிப்பாளருக்கு நஷ்டம் வருமே, வந்துட்டு போட்டோம், அதனால எனக்கு என்ன. ஸோ இப்படி வந்து இவர் இருப்பார். ஸோ இந்த மாதிரி அந்த குறுகிய எண்ணம் கொண்டவர்கள் உடைய கூட்டம் தான் இங்கே அதிகமாக இருக்குது. இந்த திரையுலகம் சார்ந்து, இந்த கலை சார்ந்து யோசிப்பவர்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்காங்க.
அவரே குறிப்பிட்ட மாதிரி மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போக்கு கிடையாது. உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு மலையாள படத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபகத் ஃபாசில் ஒரு படம் நடிக்கிறார் அப்படின்னா அந்த படத்தில் prithiviraj இருப்பார், வினித் ஸ்ரீனிவாசன் இருப்பார், இன்னொரு டைரக்டர் இருப்பார், இன்னொரு இயக்குனர் இருப்பார்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் மாதிரி மொத்த பேருமே இருப்பாங்க. ஒரு பெரிய நடிகர் பார்த்தீங்கன்னா இன்னொரு நடிகர் படத்தில் ஒரு சீன் வருவார். ஒரு படத்தில் ஒரு ஹீரோ பார்த்தீங்கன்னா முக்கால் மணி நேரம் கழித்து தலையை காட்டுவார். இந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே கிடையாது, அங்கே இருக்குது. என்ன காரணம்? அவர்கள் அதை ஒரு குடும்பமாக பாவிக்கிறார்கள், அதுதான் காரணம்.
ilayaraja பாலுமகேந்திரா குறித்து ஒரு நிகழ்ச்சியோட குறிப்பிட்டிருக்காரு, கொண்டாடி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். பாலுமகேந்திரா குறித்த ஒரு நிகழ்ச்சி, அதில் அவர் பேசும்போது எத்தனையோ இயக்குநர்கள்கிட்ட வேலை பார்க்கும்போது கூட அதில் பாலுமகேந்திரா கிட்ட வேலை பார்க்கறது ஒரு மனதுக்கு ரிலீஃபாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவருடைய திரைப்படத்தில் நான் பணியாற்றுறது எனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு இருக்கார். revathi யும் rohini யும் நடித்த திரைப்படத்தில் எப்படி அந்த ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் காட்டுவதற்கான ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கான ஒரு இசையை நான் கொண்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே பாலுமகேந்திரா குறித்து ilayaraja அப்படி ஸ்லாகிக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, பாலுமகேந்திரா பார்த்தீங்கன்னா தமிழின் மிக அபூர்வமான கலைஞர். அவருடைய தனிப்பட்ட குணத்தை நம்ம விட்டுருவோம், அதில் நிறைய விமர்சனங்கள்லாம் நமக்கு இருக்குது. ஒரு கலைஞனாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாலுமகேந்திரா வந்து உண்மையில் ஒரு அற்புதமான கலைஞர், முக்கியமாக அற்புதமான இயக்குனர், சினிமோட்டோகிராஃபர். அதனால தான் ilayaraja பார்த்தீங்கன்னா இத்தனை பேரை விட்டுட்டு இவர் மீது வந்து ஒரு பிரத்யேகமான ஒரு மரியாதையை வச்சிருக்காரு. என்னன்னு கேட்டால் ஒரு படைப்பாளனாக அவருடைய படைப்பு அவரை கவர்ந்ததால் தான். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க, இளையராஜாவுடைய அந்த இசை ஆளுமை, இசை திறமை தெரிந்த இயக்குனர்களுக்கு அந்த ilayaraja இசையில வந்து என்னென்ன நகாசு வேலையெல்லாம் பண்றாருங்கிறது தெரியும். எப்படின்னா இப்போ ஒரு பாடல் காட்சியே இருந்துச்சுங்களேன், அந்த டைரக்டர் வந்து இந்த இடத்துல இந்த ஷாட்டை கட் பண்ணணும் அல்லது கட் பண்ணுவாரு அப்படிங்கிற புரிதலோடு பார்த்தீங்கன்னா அந்த சாங்குக்கான ஆர்கஸ்ட்ரேஷன்லாம் ilayaraja வைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லாருக்கும் அது புரியாது. அந்த இளையராஜாவுடைய இசையை ரொம்ப ஆழமாக பார்த்த ஒருத்தரால தான் அடடா ilayaraja இந்த இடத்துல கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட் கட் பண்ணுறதுக்காக தான் இந்த இதை பண்ணி வச்சிருக்காரு, இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வேரியேஷன் கொடுத்ததுக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை கட் பண்ணி கொண்டு போய் கொடுக்கும்போது ilayaraja அப்படியே ஒரு சிரிப்பு சிரிப்பாராம். என்ன அப்படின்னா, யோ நான் கரெக்டாக இந்த இடத்துல கட் பண்ணணுங்கிறதுனால தான் அப்படி ஒன்று பண்ண, கரெக்டாக அதே மாதிரியே பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லுவாராம். அப்படியே நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பின்னணி இசை அமைக்கும் போது இப்போ பாலு மகேந்திராவே ஒரு சினிமாட்டோகிராஃபர் கம் இயக்குனர் அப்படிங்கிறதுனால இப்போ அவருடைய படம் ஒரு பின்னணி இசைக்கு வரும்போது இப்போ ilayaraja இப்போ நான் சொன்ன அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ஸ் ப்ராசஸில் நடந்திருக்கிறதா நம்ம வந்து யூகிக்கலாம். எப்படின்னா இப்போ இவர் எங்கடா நம்ம ஆர்ஆர் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கே மியூசிக் ஆரம்பிக்கணும், எங்கே மியூசிக் கட் ஆகணும் அப்படிங்கிறது இவருடைய எடிட்டிங்ல இருந்தே அவர் பார்த்து தெரிஞ்சுக்குவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் இவர் மீது அவருக்கு வந்து அப்படி ஒரு அபிப்பிராயம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னா எல்லா இயக்குநர்களும் படம் எடுக்கிறாங்க, எல்லா இயக்குனருடைய படங்களுக்கும் ilayaraja பணிபுரிகிறார். ஆனா இந்த தொழில்நுட்ப நேர்த்தியோடு ஒருத்தர் இருப்பாரா அப்படின்னா ரொம்ப ரொம்ப அபூர்வம். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரா பாலுமகேந்திரா இருந்திருக்கார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது இந்த marubadiyum திரைப்படத்தில் இந்த சொல்லக்கூடிய அந்த இசைக்கான வித்தியாசங்களை பேசப்பட்டதா சார் அந்த காலகட்டத்திலேயே?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச அந்த காலகட்டத்தில் பேசப்படலை. ஆனால் அந்த marubadiyum வரும்போது வந்து ஒரு விஷயம் பேசப்பட்டது, அது எனக்கு நினைவில் இருக்கு. என்னன்னா, ஆசை அதிகம் வச்சு அப்படின்னு ஒரு பாடல் காட்சி அதில் இருக்கும். அது வந்து மிகப்பெரிய ஹிட்டான ஒரு பாடல். இன்னொன்று அந்த கதை உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வந்து ரெண்டு பெண்ணோட டிராவல் பண்ணுறது தான் விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பாலுமகேந்திராவை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் பாடல்கள்ங்கிறது அபத்தம், தமிழ் சினிமாவை கெடுத்ததே பாடல் காட்சிகள் தான். ஸோ இந்த மாதிரி கருத்து கொண்டவர் தான் பாலுமகேந்திரா. ஆனால் அவருடைய marubadiyum படத்திலே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பாடல் இருக்கும், புரியுதா இல்லையா? ஆனால் நீங்கள் அந்த படத்தை ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சா தெரியும், அந்த படத்தில் உள்ள ஹீரோ நிழல்கள் ரவி ஒரு திரைப்பட இயக்குனராக இருப்பார். அவர் வந்து ஒரு நடிகையை வச்சு ஒரு பாடல் காட்சியை எடுத்து ப்ரீவியூவில் பார்த்தீங்கன்னா அதை போட்டு பார்ப்பார். அப்போ வருகிற ஒரு பாடல் காட்சியை இந்த பாடல் காட்சி இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த marubadiyum என்கிற படத்துக்கு ஒரு கமர்ஷியல் வேல்யூக்கு ஒரு குத்துப்பாட்டு தேவை, அதுதான் ஆசை அதிகம் வச்சு. ஆனால் ஒரு ஆடியன்ஸோ ஒரு விமர்சகனோ நீங்கள் எப்படி உங்கள் படத்தில் இப்படி ஒரு பாட்டை வச்சிங்கன்னா அவரை பார்த்து கேட்டுறக்கூடாது. அதுக்காக என்னன்னா, படத்துக்குள்ள ஒரு படம் ஓடுது, அந்த படத்தில் இடம்பெறுகிற காட்சி மாதிரி அந்த பாடலை அப்படி அழகா அப்படி நாசூக்கா திணிச்சிருப்பார். ஸோ இந்த விஷயங்கள் வந்து அந்த படம் வரும்போது பேசப்பட்டது.
வீடு அந்த படத்தோட இசையை கூட இப்போ ஒரு விளம்பரத்திற்கு ஒன்று பயன்படுத்திட்டு இருக்குது. அதை கேட்கும் போதே ஒரு கணம் டக்குன்னு அந்த விளம்பரத்தை நோக்கி ஒரு பார்வை செலுத்தக்கூடிய வகையில் அந்த இசை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. வீடு படம் வந்தப்போ கமர்ஷியலாக பெரிய ஹிட் ஆச்சா, இல்லை இந்த இசை மட்டும்தான் பெரிதும் போற்றப்பட்டதா?
இல்லை, வீடு படம் கமர்ஷியல் ஹிட்டு கிடையாது. ஆனால் பரவலாக பேசப்பட்ட ஒரு படம். எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, அந்த படத்தையெல்லாம் பல கிலோமீட்டர் பயணம் செய்து அந்த படத்தை போய் நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒரு நல்ல சினிமா விரும்பிகளால் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது. அதே நேரம் ஒரு நல்ல படங்கள் பார்த்தீங்கன்னா வணிக ரீதியில் வெற்றி அடையாது அப்படிங்கிற ஒரு துரதிருஷ்டவசமான உண்மை அந்த படத்துக்கும் ஏற்பட்டது. அது பெரிய அளவில் வந்து வெற்றி அடையலை. என்ன காரணம்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வீடு என்கிற படம், அந்த சொக்கலிங்க பாகவதர் என்கிற ஒரு முதியவர் வீடு கட்டுகிறதற்கு எவ்வளவு சிரமப்படுறாருங்கிறத பேசுகிற ஒரு படம் தான். அந்த சிஎம்டிஏவில் அப்ரூவல் வாங்குவதில் ஆரம்பித்து எல்லாத்துக்காகவும் எவ்வளோ அலைகிறார் அப்படிங்கிறத விஷயம். இதுக்காகவே ஒரு காலி நிலத்தை வாங்கி அந்த இதில் நிஜமாகவே ஒரு வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதில் வந்து ஷூட்டிங் நடத்துனாங்க. அது இப்போவும் சாலிகிராமத்தில் பாலுமகேந்திரா ஸ்டுடியோ என்ற பெயரில் அந்த வீடு இருக்குது.
நன்றிங்க சார்.
ஓகே சார், மகிழ்ச்சி.